என்னம்மா வேணும்?
பஸ் வேணும்
அண்ணே, பஸ்ஸு கேட்டு ஆள் வந்துக்கிறாங்க.
என்னடா? நான் பார்த்துக்கிறேன், டீ சொல்லிட்டு வா.
சரிண்ணே. ம் ம் ஆள் ஒரு மாதிரியா இருக்கு. ம்
வாங்கம்மா வாங்க, உட்காருமா உட்காருமா. ம் சொல்லுங்கம்மா.
சார். பஸ் ஒன்று வாடகைக்கு வேணுமே.
பஸ்ஸா? எத்தனை நாளைக்கு வேணும்? ஹலோ ஹலோ, சிக்னல் கிடைக்க மாட்டேதே.
ஆயுசு முழுக்க வேணும். ம்
ஹலோ ஹலோ,
ம் இதான் சரியான நேரம். இவருக்கு ஒரு கோடி ரூபாய் பணமும் நூறு பவுன் நகையும் எப்படி கிடைச்சிரும்னு பாத்துடலாம். இப்படி எல்லாம் பண்ணாதான் இவரை வரதட்சணை வாங்க விடாம தாலி கட்ட வைக்க முடியும்.
என்னாச்சுண்ணே?
தெரியலையேடா, இப்படி உக்காந்துக்குது, என்னன்னு தெரியலடா. ஏய், போலீஸ் வருது.
என்ன இது, ஒரு போலீஸ் படையே வருது. அண்ணனை கேட்டால் எதுவும் தெரியாதுங்கிறாரு.
யாருமா அவரு?
சார், இந்த மேனேஜர் தான் சார் என்ன ரூம்ல வச்சு கெடுத்துட்டாரு சார்.
சரி, நீ சொல்றதை எப்படிமா நம்புறது?
நீங்க வேணா இந்த டீக்கார பையன்கிட்ட வேணா கேட்டு பாருங்க சார்.
டேய் இங்க வாடா. உனக்கு தெரியுமா?
தெரியும் சார், சொல்கிறேன் சார்.
ஆ, தைரியமா சொல்லணும். நடந்தது என்ன?
ஆமாம் சார், அந்த அக்கா சேலையெல்லாம் கழிஞ்சிருந்தது சார். அந்த அக்கா சொல்லிச்சு என் வாழ்க்கையை கெடுத்துட்டாருன்னு.
சின்ன பையன் பொய் சொல்ல மாட்டான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இவன் கண்ணில் பார்த்த உண்மையை தான் சொல்றான்.
ஆமாம் சார்.
ஐயா, ஏற்கனவே இவரை விபச்சார விடுதியில் அரெஸ்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கையா.
வேற வழியே இல்லை. நீயும் உங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி உடனே இங்க வர சொல்லு.
சரி சார்.
டேய், ரெண்டு மாலை வாங்கிட்டு வாடா.
சரிங்க ஐயா.
மேடம், செல்போன் கொஞ்சம் கொடுங்க மேடம். ஹலோ அம்மா, அப்பாவை கூட்டிக்கிட்டு டிராவல் ஆபீஸ் வரையும் கொஞ்சம் வாமா.
ஹலோ ஹலோ அம்மா, அப்பா கூப்பிட்டு கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வாங்கம்மா. ஆஹா, தப்பிக்க முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டோமே. இதுவும் சுகுமார் செஞ்ச சதியா இருக்குமோ? வெளியே தெரிஞ்சா பேப்பர்ல போட்டு அசிங்கப்படுத்திடுவாங்களே. ஆஹா, பொண்ணை பார்க்கறது நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு கோடி ரூபாய் பணமும் நூறு பவுன் நகையும் போயிடுமே. நம்ம கண்ட கனவெல்லாம் வீணா போச்சே. அப்பா வழியிலும் பொண்ணு தரேன்னு சொன்னாங்க, அம்மா வழியிலும் பொண்ணு தரேன்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டும் கட்டாம் வழியில மாட்டிக்கிட்டோமே. இப்போ என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே.
மாட்டிக்கிட்டாரடி மயிலே காயே கட்டி போட்டதடி கண்டாங்கி சேலை தங்கம் தாண்டி பொம்பள சிங்கம் தாண்டி தங்கம் தாண்டி பொம்பள சிங்கம் தாண்டி மாட்டிக்கிட்டாரடி மயிலே.
என்னப்பா என்னப்பா நடந்தது?
போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டோம்பா.
உங்க பையன் இந்த பொண்ணை கெடுத்துட்டான்.
என்ன சார்? சார் அப்படிலாம் இருக்காது சார். என் பையன் நல்ல பையன் சார்.
இந்த பையன் நடந்ததை பார்த்துருக்கான். டேய் இங்க வாடா.
அவன் சின்ன பையன் சார். அவன் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க சார். நான் சொல்கிறத கேளுங்க சார்.
நடந்த உண்மையை தான் சொல்றான், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான்.
என் பையன் எந்த தப்பும் செய்ய மாட்டான் சார்.
என்ன யோசிக்கிறீங்க?
சார், என் பையன் அப்படிப்பட்ட பையன் இல்லைங்க சார்.
நடந்ததை ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சா உங்களுக்கு நல்லது. இல்ல எஃப்ஐஆர் போட்டு ஏழு வருஷம் உள்ள தள்ளிடுவேன்.
சார் அப்படி ஒன்றும் செய்யாதீங்க
எது
சார் சார் அவன் அந்த மாதிரிலாம்
சார்.
நல்லது உங்களுக்கு?
வேணாம் சார்.
நடக்க மாட்டான் சார்.
இதெல்லாம் என் தலையெழுத்து சார். என் பொண்டாட்டி சொன்னதை கேட்டிருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்காது சார்.
இப்ப யோசனை பண்ணி என்ன பிரயோஜனம்? நடக்க வேண்டிய வேலையை பாருங்க.
நல்லா விசாரிங்க சார். பையன் சின்ன பையன் சார். என் பையன்கிட்ட தனியாக விசாரித்து பார்க்குறேன் சார்.
ஜெய், நீ பாத்தியாடா?
பார்த்தேன் சார்,
நீ விளையாட்டுத்தனமா எதுவும் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லு.
உண்மையாக தான் சொல்கிறேன் சார்.
என்னடி ஆச்சு?
ஏமா, இந்த பையன் உன் பொண்ணை கெடுத்துட்டான்.
அடி பாவி, உன் கல்யாணத்தை எப்படிலாம் நடத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சவர ஆக்கிட்டுடி.
ஏமா, சும்மா சத்தம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. கெடுத்தவனுக்கே உன் பொண்ணை கட்டி வைக்கிறான், வேற வழியே இல்லை. உங்களுக்கு சம்மதமா? ஏமா உனக்கு சம்மதமா? நல்லா சத்தம் போட்டு சொல்லு. சரி ஓகே, இந்தாப்பா மாலை போடுப்பா.
வேற வழி.
ஆஹா, வசமா மாட்டி விட்டான்.
ஏமா இந்தா நீ மாலை போடு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்லா இருங்க.
மாட்டிக்கிட்டாரடி மயிலே காளை கட்டி போட்டதடி கண்டாங்கி சேலை.